Hello, welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து Squid, அதாவது கணவாய் மீன் வச்சு இந்த மாதிரி அருமையான ஒரு பெரட்டு தான் பண்ண போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குக்கரில் வேக வச்சு இந்த கனவா மீன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாத்து கூட பிணைஞ்சு சாப்பிட்டா இது மட்டுமே போதும் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், இது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். அப்போ நாம் பண்ணக்கூடிய அந்த கனவா ரெசிபிக்காக பாருங்கள், இந்த கனவா மீன் வந்து ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நான் ரெண்டு பெரிய கனவா எடுத்துருக்கிறேன். அது வந்து ஒரு கால் கிலோ தான் இருக்கும். அதோட மெஷர்மெண்ட் தான் நான் இப்போ எல்லாமே சேர்க்குறது. நீங்கள் வந்து கூடுதலாக வாங்குறதா இருந்தால் இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே கூட்டிக்கோங்க. ஓகே, அதுக்காக நான் ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து இந்த கனவா மீனை சேர்த்துடலாம். குக்கரில் வச்சு வேக வச்சா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, அப்புறம் வந்து மஞ்சத்தூள், அதுவும் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். கால் டீஸ்பூனை விட கம்மியாக போதும், ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் எடுத்துருக்குறோம் அதனால். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறது. இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும். அதுவும் தே சேர்க்கணும்னு இல்லை, ஏன்னா நம்ம கனவா மீனில் இருந்து தண்ணி ஊறி வரும். ஓகே, நான் வந்து இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். பாருங்கள், வேக வச்சு எடுக்கும்போது அதில் தண்ணி மீதி வந்துடும். இப்போ எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு ரெண்டு விசில் இல்லைனா மூணு விசில். உங்கள் குக்கர் வந்து வேகிறதுக்கு நேரமாகக்கூடிய குக்கராக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு மூணு விசில் வச்சாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ வந்து பண்ணுறதுக்காக நாம் ஒரு சட்டி வந்து சூடு பண்ண வச்சுருக்கேன். நான் சட்டியில் தான் பண்ண போகிறேன். ஆனால் நீங்கள் ஏது கடாயில் வேணாலும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்கட்டும். இனி வந்து நாம் இதில் போட போகிறது என்னென்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போடணும் நாம் இதில். கடுகு வெடிக்குது, போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். தேங்காய் வந்து ரொம்ப சோப்பை வறுக்கணும்னு கிடையாது, கொஞ்சமாக அது வந்து வதக்கினா போதும்.
தேங்காய் போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு குட்டி பெரிய வெங்காயம் தான். ரொம்ப பெருசாக இருந்தால் நீங்கள் பாதி சேர்த்தா போதும். நான் வந்து ரொம்ப சின்னதாக இருந்ததுனால ஒன்று சேர்த்துருக்குறேன். அதை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். பாதி வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த வெங்காயம் சேர்க்கும்போது பொடியாக கட் பண்ணி கூட சேர்த்துடலாம். இடித்து சேர்த்துறவும் செய்யலாம். ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, அதையும் நல்லா அரைச்சி சேர்த்துடலாம். வதங்கட்டும். இந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும். பாருங்க, வெங்காயம் முக்கால்வாசி வதங்கிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப், ஃப்ளேம் வந்து லோவில் வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்க்குறது. காரம் உள்ளதுன்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். அப்புறம் வந்து இதில் ஒரு கால் டீஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் டீஸ்பூன் போதும். மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூனை விடையும் கொஞ்சம் கம்மியாக போதும். மஞ்சத்தூள் நம்ம நேரமே சேர்த்துருக்குறோம். இதை வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறோம். கரம் மசாலா பவுடர் வந்து ஒரு அரை டீஸ்பூன். எல்லாமே நான் இந்த கனவா மீன் வந்து கால் கிலோ தான் எடுத்துருக்கிறேன். அதுக்குள்ள இன்க்ரீடியன்ஸ் தான் சொல்கிறேன். அதோட பச்சை வாசம் போகட்டும். ஃப்ளேம் லோவில் தான் இருக்குது. இப்போ இது கூட வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்க கனவா மீன் சேர்த்துடலாம். கொஞ்சம் தண்ணி தான் இருக்குது, அது பரவாயில்ல, அதையும் கூட சேர்த்துடலாம். நம்ம விட்ட தண்ணி அப்படியே இருக்குது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தோம், அப்படியே இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நான் இப்போ ரெண்டு விசில் மூணு விசில்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து சீக்கிரமாக விசில் வரக்கூடிய குக்கர்னால் நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு விசில் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை மெதுவாக உங்களுக்கு விசில் வரக்கூடிய குக்கர்னால் நீங்கள் ரெண்டு விசில் வச்சா போதும். ஓகே, அப்போ இதில் வந்து நாம் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்குறோம். உப்பு வந்து பார்த்து தான் சேர்க்கணும், இருக்கட்டும், அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இருக்கட்டும். இதில் திறந்து பார்த்து கிளறி கொடுத்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். நம்ம குக்கரில் வேக வச்சா இந்த கனவா மீன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் அப்படி வேக வைக்கிறோம். வந்து நம்ம மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு.
பாருங்கள், இனி வந்து நாம் இதில் ஒரு அரை கப்பு துருவின தேங்காய் சேர்க்கணும். அரை கப் இருக்கட்டும். சால்ட்டு வேணால் பார்த்துட்டு நம்ம இப்போ தான் கொஞ்சம் ஆட் பண்ணலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்க்கலாம். அரை டீஸ்பூன் போதும். சும்மா மிக்சியில் பொடிச்சது தான், அது சூடு பண்ணியெல்லாம் பொடிக்கண்டாம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அவ்வளோ நல்லது. ஓகே, இப்போ வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கலாம். பத்தாது, இனி கொஞ்சம் போதும். ஏன்னா நம்ம வேக வைக்கும்போது போட்டதுனால கொஞ்சமாக நான் ஸ்ப்ரெட் பண்ணி தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து இந்த தண்ணி இல்லாததுனால உப்பு அங்கங்கே இருக்கும். அதனால் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம தேங்காவும் சோம்பு தூளும் சேர்த்துட்டோம். இனி இதை லோ ஃப்ளேம்லேயே தான் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வச்சுருக்கலாம். இடையில திறந்து பார்த்து கிளறி விட்டுடலாம். இருக்கட்டும், அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துடலாம். பார்த்தீங்களா, அதில் உள்ள தண்ணி எல்லாமே வற்றி அருமையாக கிடச்சிருக்கு. நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் எல்லாம் பண்ணோம். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம அருமையான கனவா பெரட்டுன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது. நம்ம சிக்கன் பண்ணுறதை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இது வந்து சாத்து கூட பிணைஞ்சி சாப்பிட்டா இது மட்டுமே போதும் நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு. கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அருமையான கணவாய் பெரட்டு சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you.